முன்பெல்லாம் செய்தித்தாள்களை எடுத்தால் வெளிநாட்டில் வேலை என கூறி ஏஜென்ட்டுகள், டிராவல் ஏஜென்ட்டுகள் ஏமாற்றினார்கள் என்ற செய்தியை தினசரி பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் அந்த நிலை இன்றைக்கு பெருமளவு மாறியிருக்கின்றது. ஏனென்றால் அயலக தமிழர் நலத்துறை மேற்கொண்ட பணிகளே இதற்கு முக்கிய காரணம். சட்டபூர்வமாக வெளிநாடுகளில் வேலைவாய்ப்பை பெற வழிகாட்டும் விதமாக Overseas Man Power Corporation Limited என்ற நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. சில மாதங்களுக்கு முன்பு செவிலியர்களுக்கு வளைகுடா நாடுகளில் உள்ள வேலைவாய்ப்பை பற்றி Overseas Man Power Corporation Limited நடத்திய கருத்தரங்கினை நான் தொடங்கி வைத்து உரையாற்றினேன். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவது மட்டுமல்ல, பணிக்காக அயல்நாடுகளுக்கு செல்லும் தமிழர்களுடைய நலனை காப்பதிலும் நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை முன்வரிசையில் நிற்கின்றது. அங்கு ஏதேனும் சிக்கல் ஏற்பட்டாலோ, பணிக்கு எடுத்த நிறுவனங்களால் பாதிப்புகள் ஏற்பட்டாலோ அயலக தமிழர் நலத்துறைக்கு தகவல் தெரிவித்தால் உடனே பாதிப்ப பாதிக்கப்பட்டவர்களை தொடர்பு கொண்டு அவருடைய பிரச்சனையை தீர்க்கும் மீட்கும் பணியை நம்முடைய துறை மேற்கொள்கின்றது. மீட்பது மட்டுமின்றி அவருடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கவும் உதவிகள் செய்யப்பட்டு வருகின்றன. அதனால்தான் இந்த துறையை வெறும் அயலக தமிழர் நலத்துறை என்று மட்டும் சொல்லாமல் அயலக தமிழர் நலத்துறை மற்றும் மறுவாழ்வுத்துறை என்று சொல்கின்றோம். வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லும் பொழுது அங்கு தமிழர்கள் உயிரிழந்தால் முன்பெல்லாம் அவருடைய உடலை தங்களுடைய சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு குறைந்தது எட்டு மாதத்திலிருந்து ஒரு வருடத்திற்கு மேலாகும். ஆனால் நம்முடைய துறையின் சார்பாக எடுத்துக்கின்ற பல்வேறு முயற்சிகளால் குடும்ப அவருடைய குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியர்கள் முதல் இந்திய வெளியுறவுத்துறை வரை சென்று போராட வேண்டும். ஆனால் சமீபத்தில் நம்முடைய துறையின் சார்பாக எடுக்கின்ற முயற்சியினால் அவருடைய உடலை எட்டிலிருந்து பத்து நாட்களுக்குள் அவங்களுடைய குடும்பத்தினரிடம் கொண்டு போய் நாம் சேர்த்துக் கொண்டிருக்கின்றோம். இது மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த நிலை முழுவதும் மாறியிருக்கின்றது. சமீபத்தில் நடந்த உக்ரைன் ரஷ்யா போரின் பொழுது அந்த நாடுகளில் படித்த மாணவர்களை பத்திரமாக மீட்டு தமிழ்நாடு அழைத்து வந்தது நம்முடைய அயலக தமிழர் நலத்துறை தான். அதற்கு இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை, வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதேபோல் இஸ்ரேல் பாலஸ்தீன போரின் பொழுதும் அங்குள்ள தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்கள், செவிலியர்களை தமிழ்நாட்டிற்கு நம்முடைய கழக அரசு சிறப்பாக மீட்டு கொண்டு வந்தது. அந்த பணிகளையும் சிறப்பாக ஒருங்கிணைத்த துறை என்றால் அது இந்த அயலக தமிழர் நலத்துறை தான். தமிழ்நாடு வாழ் தமிழர்களுக்கு எப்படி திட்டங்கள் தீட்டப்படுகின்றதோ அதே போல வெளிநாடு வாழ் தமிழர்களுக்கும் பல்வேறு திட்டங்களை நம்முடைய துறை மூலம் செயல்படுத்தி வருகின்றது. குறிப்பாக உலகம் முழுவதும் வாழும் தமிழருடைய பிள்ளைகள் தமிழ் மொழியை கற்பதற்கு ஏதுவாக தமிழ்நாடு பாடநூல் கழகம் சார்பாக நூல்களை வழங்கி அவர்கள் தமிழ் கற்பதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தந்து வருகின்றது. தமிழர்கள் பல நாடுகளில் தொழில் முனைவோராக உள்ளார்கள். அவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்கின்ற விதமாகவும் பல்வேறு பணிகள் நம்முடைய அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இரண்டு நாட்களுக்கு முன்பு இதே அரங்கில் உலக முதலீட்டாளர்கள் மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. அதில் வெளிநாடுகளிலிருந்து ஏராளமான தமிழ் தொழில் முனைவோர்கள் பங்கேற்றார்கள்.
அயலக தமிழர்களுடைய தமிழ் வளர்ச்சி பணிகளை போற்றுகின்ற வகையில் உலக தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகளுக்கு விருதுகளையும் பரிசுகளையும் நம்முடைய கழக அரசு தொடர்ந்து வழங்கி வருகின்றது. இந்த பணிகள் அனைத்தும் அயலக தமிழ் தமிழர் நலத்துறை மற்றும் மறுவாழ்வுத்துறை மூலமாகவே சாத்தியமாகின்றது. இந்த இரண்டு நாள் கருத்தரங்கில் அமைச்சர்கள், கவிஞர்கள், தொழில் முனைவோர்கள் என பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பெரியவர்கள் பங்கேற்று பேச உள்ளார்கள். இந்த அயலக தமிழர் தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிகப்பெரிய வெற்றியை பெற என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் நான் தெரிவித்துக் கொண்டு.